கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளை அரசு பள்ளிக் கல்வித்துறையுடன் இணைக்க முயற்சிப்பதாக கூறி அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. மதுரை செக்கானூரணியில் அதிமுக சார்பில் நடைபெற்று வருகிறது உண்ணாவிரத போராட்டம். முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு, RB Udhayakumar உள்ளிட்டோர் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் காத்திருக்கிறார். கூடுதல் விவரங்கள் மதிவாணன்.
வணக்கம் சரவணன். கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் விடுதிகளை பள்ளி கல்வித்துறையோடு இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் என்பது தற்சமயம் மதுரை மாவட்டம் செக்கானூரணி பகுதியில் நடைபெற்று வருகிறது. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை அரசு பள்ளி கல்வித்துறையோடு இணைப்பதற்கான பணிகளை ஆய்வு செய்து அறிக்கையாக கொடுக்கும்படி தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமித்திருந்தது. ஆனால் ஆய்வு மேற்கொண்ட ஓய்வு பெற்ற நீதிபதி கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளையும் ஆதி திராவிட பள்ளிகளையும் அரசு பள்ளி கல்வித்துறையோடு இணைக்க வேண்டும் என அறிக்கை சமர்ப்பித்திருந்தனர். இதற்கு மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் சீர்மரபினர் அமைப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் ஆங்காங்கே போராட்டங்களையும் நடத்தி வந்தனர். இதனுடைய அடிப்படையில் தான் இன்று கள்ளர் சீரமைப்பு பள்ளி மற்றும் விடுதிகளை பள்ளி கல்வித்துறையோடு இணைத்து பள்ளிகளை முடக்க நினைக்கும் தமிழக அரசுக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி கண்டனத்தை தெரிவித்திருந்தார். அரசின் இந்த முடிவை உடனடியாக கைவிட வலியுறுத்தி மதுரை, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் எனவும் அறிவித்திருந்தார்கள். அதனுடைய அடிப்படையில் தொடர்ந்து மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள செக்கானூரணி பேருந்து நிலையம் பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் என்பது நடத்த முடிவு செய்து தற்சமயம் நடைபெற்று வருகிறது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்களான Dindigul Srinivasan, Sellur Raju, RP Udhayakumar, MLA Rajan Chellappa, AIADMK தொழில்நுட்ப மாநில தலைவர் ராஜ் சத்யன் போன்றோர் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றனர். அதே போல பொதுமக்களை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த போராட்டமானது, இந்த உண்ணாவிரத போராட்டமானது மிகச்சரியாக மாலை 5 மணிக்கு நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.